வணக்கம் டீச்சர்ஸ், SRI BALAJI Kandasamy. beo ஸ்டூடெண்ட்டுக்கான இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து தாவரவியல். இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸாக பார்த்துடலாம். வகைப்பாட்டியல் அப்படிங்கிறது தான் நம்ம முதல்ல பார்க்க போகிறோம். இப்போ இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, முதல்ல வந்துட்டு தாவர அமைப்பியல் அப்படின்னு அந்த சிலபஸில் இருந்து நம்ம பார்க்குறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்ஸ் இது எல்லாமே கீவேர்டாக மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இதில் வந்து டாக்ஸிஸ் நாமோஷ் அப்படின்னு சொல்லிட்டு இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இந்த சொல் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிரேக்க, இந்த ரெண்டு சொற்களும் வந்து கிரேக்க சொல்லுடைய கூட்டு வடிவம் அப்படின்னு சொல்லப்படுது. டாக்ஸிஸ் அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து வகைப்படுத்துதல் அப்படின்னும், நாமோஸ் அப்படின்ற அந்த சொல்லுக்கு வந்து விதிகள் அப்படின்னு பொருள். சரிங்களா? இது ஒன்று தெரிஞ்சுக்கணும், விதிகள். இவர் ஏன் இங்கே வந்தார்னா, வகைப்பாட்டியல் அப்படின்ற அந்த சொல்லை முத முதல்ல உருவாக்குனவர் இவர் தான், அகஸ்டின் பைரமிஸ் டி கோன்ட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பேர் தான் வந்து சொல்லப்படுது. அவர் தான் சொன்னார். அடுத்தது அதாவது வகைப்படுத்துறதுக்கு இந்த வகைப்படுத்துறதுடைய பிரிவுகள் வந்து மூணு வகையாக பிரிச்சிருக்கு. மூன்று பிரிவுகள் வகைப்படுத்துவதுடைய பிரிவுகள். ஒன்று செயற்கை வகைப்பாட்டு முறை, ரெண்டு இயற்கை வகைப்பாட்டு முறை, மூணு மரபு வழி வகைப்பாட்டு முறை, நாலு நவீன வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்று வகையாக பிரிச்சிருக்கு அந்த வகைப்பாட்டு முறைகளை. இப்போ முதல்ல செயற்கை வகைப்பாட்டு முறை அப்படின்னா என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். செயற்கை வகைப்பாட்டு முறை அப்படிங்கிறதுல ஃபர்ஸ்ட் பாயிண்டா செயற்கை வகைப்பாட்டில் இது ரொம்பவே பழமையான ஒரு முறை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் தாவரங்களுடைய புறத்தோற்ற பண்புகளுடைய அடிப்படையில் வகைப்படுத்தப்படுறது செயற்கை வகைப்பாட்டு முறை அப்படின்னு சொல்றது. தாவரங்களுடைய புறத்தோற்ற பண்புகள், அதனால தான் இந்த பாயிண்ட்ஸை நமக்கு மெயின் வச்சிருக்கோம். லின்னேயஸ் முறைன்னு இதை சொல்கிறோம். ஏன் அப்படின்னா செயற்கை வகைப்பாட்டு முறையில் ரொம்பவே புகழ்பெற்றது லின்னேயஸ் முறை தான். இதை உருவாக்குனது பார்த்தீங்கன்னா கரோலஸ் லின்னேயஸ். அவர் தன்னுடைய ஸ்பீசஸ் பிளாண்டாரம் அப்படின்னு அந்த புத்தகத்தில் இதை பற்றி சொல்லியிருப்பார். ஸ்பீசஸ் பிளாண்டாரம் இதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை அடிக்கடி எக்ஸாம் கேட்டுட்டு இருந்த ஒரு பாயிண்ட்ஸாக சொல்லப்படுது. ரெண்டாவதாக இயற்கை வகைப்பாட்டு முறை. இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா, தாவரங்களுடைய பல பண்புகளுடைய அடிப்படையில் இயற்கை வகைப்பாட்டு முறை உருவாக்கப்பட்டிருக்கு. பெந்தம் மற்றும் ஹுக்கர் இவங்க தான். பெந்தம் மற்றும் ஹுக்கர் இதில் வந்து இவங்க ரெண்டு பேர் தான் இதில் ஃபேமஸ். அதில் எப்படி கரோலஸ் லின்னேயஸ் முக்கியமானவரோ, இதில் பெந்தம் மற்றும் ஹுக்கர்னு ரெண்டு பேர் இவங்க தான் இந்த வகைப்பாட்டு முறையுடைய தங்களுடைய ஜெனிரா பிளாண்டாரம் அப்படின்ற அந்த மூன்று தொகுதிகள் இருக்கக்கூடிய புத்தகத்தில் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி பெந்தம் மற்றும் ஹூக்கர் பார்த்தீங்கன்னா இயற்கை வகைப்பாட்டு முறை அப்படின்ட்டு ஒன்று தனியாக கொடுப்போம். இது வந்து என்னன்னா விதை தாவரங்கள் மூன்று வகுப்புகளாக சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, ஒன்று இரு விதை இலை தாவரங்கள், இது வந்து மூன்று வித சொல்றது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு விதை இலை தாவரங்கள், மூணாவதாக பெருசாக பார்த்துக்கோங்க திறந்த விதைகளை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையை அந்த இதில் சொல்லியிருப்பாங்க. அதாவது விதை தாவரங்கள் வந்து மூன்று வகுப்புல பிரிச்சிருப்பாங்க. இதில் மூணாவது என்ன சொல்றது, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம பார்த்தோம் ஒவ்வொன்றும் போயிடலாம். இரு விதை இலை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இரண்டு விதைகள் இருக்கும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரு விதை இலை தாவரங்கள் வந்து இரண்டு விதைகள், இரட்டை, அது இரண்டு விதைகள், விதை இலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்றது. ரெண்டு இலைகள்ங்க, வேற ஒன்றும் கிடையாது. இலைகளில் வலைப்பின்னல் நரம்பமைவு இருக்கும். ஸோ வலைப்பின்னல் நரம்பமைவுங்கிறது இரு திறந்த விதையுடைய தாவரங்கள், ஏன் இரு விதை இலை தாவரங்கள் அப்படிங்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்ஸை நம்ம சொல்கிறோம். ஸோ இது வந்து தனியாக கட் பண்ணிக்கோங்க.
இப்போ இங்கே இதில் இன்னும் அடுத்த பாயிண்ட்ஸ் என்ன சொல்லுவோம், ஆணிவேர் இதில் இருக்கும். ஆணிவேர், அப்புறம் மலர்கள் வந்து 4 அல்லது 5 அங்கங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது மலர்கள். ஸோ இது வந்து கீ பாயிண்ட்ஸ். இது வந்து நல்லா மெயிலில் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிம்னோஸ்பம், திறந்த விதையுடைய தாவரங்கள் சொல்கிறது. சைக்கோடேசி, இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்லலாம். சைக்கோடேசி, கோனிஃபெரா, நீட்டோசி அப்படின்னு சொல்லிட்டு இந்த இது ஜிம்னோஸ்பம்க்கு எக்ஸாம்பிள் சொல்லலாம். மூணாவதாக தான் அந்த திறந்த விதையிலை தாவரங்களுக்கான விஷயத்தை வந்து நம்ம பார்க்கலாம் முழுமையாக. ஒரு விதையிலை தாவரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூன்றாவதாக இருக்கக்கூடிய இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இலைகளில் இணைப்போக்கு நரம்பு அமைவு இருக்கும். ஒரு விதை இலை மட்டுமே இதில் இருக்கும். அதில் இலைகள் வந்து இணைப்போக்கு நரம்பு அமைவு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சல்லி வேர்கள் இதில் இருக்கும். புரியுங்களா? முன்னர் நம்ம அதில் பார்த்தது ஆணி வேர்கள் நான் சொல்லியிருப்போம். இந்த ஒரு 3 பாயிண்ட்ஸ், இந்த 3 அங்கங்கள் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மலர்கள் 3 அங்கங்கள் இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஒரு விதையிலை தாவரங்கள் இருக்கக்கூடிய சில தகவல் சொல்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க, இரு சொல் பெயரிடுதல். இரு சொல் பெயரிடுதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் பார்ப்போம். இரு சொல் பெயரிடுதல் வந்து என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, ஒரு பேரை வந்து 2 சொற்களால் நம்ம சொல்கிறது. இப்போ மாஞ்சிஃபெரா இண்டிகா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. இரு சொற்கள், அதாவது ஒரு உயிரினத்தை 2 சொற்களால் பேர் வச்சு அழைக்கிறது இரு சொல் பெயரிடுதல் அப்படின்னு சொல்லப்படுது. மாஞ்சிஃபெரா இண்டிகா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மாமரத்தினுடைய தாவரவியல் பெயர். மாஞ்சிஃபெரா அப்படிங்கிற சொல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாஞ்சிஃபெராங்கிறது வந்து பேரினத்தை குறிக்கும். மாஞ்சிஃபெராங்கிறது பேரினத்தை குறிக்கும். இண்டிகா அப்படின்ற சொல் வந்து சிற்றினத்தை குறிக்கும். ஸோ இந்த 2 பேர்கள் இருக்கும். இரு சொல் பெயரிடுதல் முறை வந்து லின்னேயஸ் தான் முத முதல்ல தன்னுடைய ஸ்பீசஸ் பிளாண்டாரம், முத முதல்ல தன்னுடைய ஸ்பீசஸ் பிளாண்டாரம் அப்படின்ற புத்தகத்தில் சொல்லியிருப்பார். தாவரங்களுக்குன்னு உண்டான உலகளாவிய பெயர் சூட்டக்கூடிய முறையை தாவரவியல் பெயரிடுதல் அப்படின்னு சொல்கிறோம். இந்த முறையை முத முதல்ல காஸ்பார்டு பாஹின், இங்கே இருக்கிற பாருங்க, காஸ்பார்டு பாஹின் இவர் வந்து முத முதல்ல அப்படிங்கிறது 1623 அறிமுகப்படுத்தினார். இந்தியாவிலேயே மிகப்பெரிய உலர் தாவர தொகுப்பு கொல்கத்தாவில் இருக்குது. அதனால தான் கொல்கத்தா இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த இடத்துல போட்டிருப்பேன். உலர் தாவர தொகுப்பு மிகப்பெரியது. சரிங்களா? இப்போ இது வரைக்கும் அந்த பேசிக்கான சில பாயிண்ட்ஸை பார்த்துருப்போம். அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பாசிகள் அப்படின்றதுல நம்ம முக்கியமான சில பாயிண்ட்ஸை நம்ம பார்க்க போகிறோம். பாசிகளில் வந்து இது என்னன்னா பச்சையத்துடன் கூடிய எளிமையான தன்மை இருக்கக்கூடிய தற்சார்பு உயிர்கள். பச்சையத்துடன் கூடிய பச்சையாக இருக்கும், இது ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க. தற்சார்பு உயிரிகள், தற்சார்பு தானே தனக்கு தேவையான உணவுகளை தயாரிச்சுக்கிற தற்சார்பு உயிரிகள் சொல்றது. தாலோஃபைட்டா வகையை சார்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. ரெண்டாவது கீ பாயிண்ட்ஸ், தாலோஃபைட்டா வகையை சார்ந்தது. தாவர உடலமானது பார்த்தீங்கன்னா தாலஸ், தாலஸ் அப்படிங்கிற தாவர உடலமானது தாலஸ் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது தாள் போன்றதுன்னு சொல்றது. சில பாசிகள் ரொம்பவே நுண்ணியமானது, நுண்ணியமான நுண்ணுயிர்கள்னு சொல்றோம் இல்லைங்களா? சில பாசிகள் ரொம்ப நுண்ணியமானது. இது நீரோட மேற்பரப்புல மிதந்துட்டு இருக்கும். தாவர மிதவை நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. தாவர மிதவை நுண்ணுயிர்கள். சரி, நெக்ஸ்ட் பாசிகளுடைய அந்த இதை தன்மைகளை சொல்லப்படலாம். பாசிகளுடைய வகைகள் கூட இருக்கு. பாசிகளுடைய உடலமானது பார்த்தீங்கன்னா ஒரு செல் அல்லது பல செல்களானது. ஒரு செல் உயிரியல் பார்த்தீங்கன்னா சில பாசிகள் நகர்ந்துட்டு போகக்கூடியது, ஒரு சிலது நகரம் தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கு எக்ஸாம்பிளாக கிளாபினவ் மனசை சொல்லுவாங்க. சில பாசிகள் நகர்ந்துட்டு போகாமல் ஒரே இடத்துல இருக்கும், அது நகரா தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய. இதுக்கு வந்து எக்ஸாம்பிளாக நம்ம சொல்லணும்னா குளோரெல்லாவை சொல்லலாம் எடுத்துக்காட்டா. பல செல் பாசிகளில் ஸ்பைரோகைரா கிளாரிஃபரம்னு சொல்கிறோம். என்னென்னா இந்த பலசெல் பாசிகளில் இலையானது கிளைத்தவற்றை, அதுக்கு வந்து ஸ்பைரோகைரான்னு சொல்லுவாங்க. சில பாசிகளில் கிளைத்த லோடையும் இருக்கும், கிளைத்தலோட இருக்கும். ஸோ இது வந்து கிளாடோஃபோரா அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கான எக்ஸாம்பிள் கிளைத்தலோடு இருக்கிறது கிளாடோஃபோரா. பெரிய இலைகள், இது எதுக்கு சொல்கிறேன்னா சில பாசிகள் பெரிய இலைகளாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்றது மேக்ரோசிஸ்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ரோசிஸ்டிஸ் அப்படிங்கிறது இதனுடைய ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறோம். சில பாசிகள் பார்த்தீங்கன்னா குழுவாக சேர்ந்து வாழக்கூடிய தன்மை கொண்டதுன்னு சொல்லப்படுது. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறதுனா வால்வாக்ஸ். குழுவாக சேர்ந்து வாழ்றதுக்கு பேர் வந்து எக்ஸாம்பிளாக வால்வாக்ஸாக சொல்லுவாங்க. அடுத்ததாக பாசிகள் இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது மூன்று வகையான இனப்பெருக்கம் இதில் நடக்கும். உடலை பெருக்கம், அதுக்கான எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறோம், ஸ்பைரோகைராம் நம்ம சொல்கிறோம். அதாவது பாசிகள் இனப்பெருக்கம்னா உடலை பெருக்கம் துண்டாதல் மூலமாக நடக்குது. இதுக்கு எடுத்துக்காட்டுதல் வந்து ஸ்பைரோகைரா. பாசிகள் உடலை பெருக்கம் துண்டாதல், இதையும் மைண்டில் வச்சுக்கோங்க, துண்டாதல் மூலமாக நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது. பாலிலா இனப்பெருக்கம், இதுக்கு எக்ஸாம்பிள் கிளாம்டோமோனஸ்ன்னு சொல்கிறோம். பாலிலா இனப்பெருக்கம் அப்படிங்கிறது வந்து ஸ்போர் உருவாதல் மூலமாக நடக்குது. ஸ்போர், இது வந்து பாலிலா இனப்பெருக்கம், ஸ்போர் அப்படிங்கிறது மைண்டில் வச்சுக்கோங்க, ஸ்போர் உருவாதல் மூலமாக நடக்குது அப்படின்ட்டு. பாலின பெருக்கம், அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லியிருப்பாங்க. பாலின பெருக்கம் வந்து பாலின செல்கள் இணையிறது மூலமாக நடக்குது, ஸ்பைரோகைராவை எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க. நிறமைகளுடைய அடிப்படையில் இந்த பிரிவுகள், பாசியுடைய பிரிவுகள் இருக்குது. இந்த ஒவ்வொன்றும் அஞ்சு, இது ரொம்ப முக்கியமானது. இது வந்து நமக்கு எடுத்துக்காட்டில் இதில் பொறுத்துக்களை கேட்பாங்க. ஃபஸ்ட்டு நிறமையோட வகை பார்த்தீங்கன்னா ஃபைகோசைனின். ஃபஸ்ட்டு வந்து நிறமி, இப்போ நீல பச்சை பாசிகள்னா பச்சை பாசிகள் வந்து ஃபைகோசைனின் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அதாவது நிறமியோட வகை ஃபைகோசைனின். உணவு சேமிப்பு பார்த்தீங்கன்னா சைனோஃபைசியன், உணவு சேமிப்பு ஃபைனோஃபைசியன். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா ஆசிலேட்டேரியா. இதுக்கு எக்ஸாம்பிளாக இது வந்து எடுத்துக்காட்டு, இதுக்கு எடுத்துக்காட்டாக ஆசிலேட்டேரியா அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது பச்சை பாசிகள் நம்ம சொல்கிறோம். பச்சை பாசிகள் அது நிறமையோட வகை. நிறமையோட வகை பார்த்தீங்கன்னா பச்சையம். நிறமையினுடைய வகை வந்து பச்சையம். உணவு சேமிப்பு எதில் அப்படின்னா ஸ்டார்ச். அது உணவு சேமிப்பு வந்து ஸ்டார்ச். எடுத்துக்காட்டு கிளாம்டோமோனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததாக மூணாவது பழுப்பு பாசிகள். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சு போகிறோம் அப்படின்னா இந்த நிறமியுடைய வகை வந்து ஃபியூகோசாந்தின். பழுப்பு பாசிகளுடைய நிறமியுடைய வகை வந்து ஃபியூகோசாந்தின் அப்படின்னு சொல்கிறது, ஃபியூகோசாந்தின். உணவு சேமிப்பு லேமினேரியன் அப்படின்னு சொல்கிறது. லேமினேரியன் ஸ்டார்ச் மற்றும் மானிட்டால் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனுடைய உணவு வகை இது. எடுத்துக்காட்ட சொன்னால் லேமினேரியா, எக்ஸாம்பிள் லேமினேரியா. அடுத்து சிவப்பு பாசிகள். இது ஒவ்வொன்றுமே ரொம்ப முக்கியமானது, கண்டிப்பாக இதில் பொறுத்துகள் கேட்பாங்க. சிவப்பு பாசிகள் நிறமையினுடைய வகை, அந்த நிறமையுடைய வகை வந்து ஃபைகோ எரித்தின். இது என்ன நிறமைனா அந்த ஃபைகோ எரித்தின். உணவு சேமிப்பு ஃப்ளோரிடியன் ஸ்டார்ச். உணவு சேமிப்பு வந்து ஃப்ளோரிடியன் ஸ்டார்ச். எடுத்துக்காட்டு பாலிசைஃபோனியா அப்படிங்கிறது இதுக்கான எக்ஸாம்பிள். அடுத்து இதில் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய உலர் தாவர தொகுப்பு பாரிஸில் இருக்கக்கூடிய தேசிய, நான் முன்ன சொன்னது வந்து கொல்கத்தாவில் இருக்கிறது இந்தியாவுக்கு, இப்போ இது வந்து இந்திய உலக அளவில் இருக்கிறது உலர் தாவர பெரிய பெரிய உலர் தாவர தொகுப்பு பாரிஸில் இருக்கக்கூடிய தேசிய தி ஹிஸ்டாரிக் நேச்சுரலே, தி ஹிஸ்டாரிக் நேச்சுரல். இதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க.
பிரான்ஸில் இருக்கக்கூடிய பாரிஸ் நகரில் இருக்குது இந்த அருங்காட்சியகம் இருக்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாசிகளுடைய பொருளாதார பயன்கள் நமக்கு என்ன, பாசிகளுடைய பொருளாதார முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். பாசிகள் எது எதுக்குள்ள பயன்படுத்துகிறோம் பாருங்க. சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். என்ன உணவு வகையில் எங்கெங்கே ஜப்பான், இங்கிலாந்து, இந்தியா மாதிரி நாடுகளில் பாசிகளை மக்கள் உணவாக சாப்பிட்றாங்க. எடுத்துக்காட்டுக்கு அல்வா, இங்கே இருக்கக்கூடிய ஸ்பைருலினா, குளோரெல்லா இதெல்லாம் வந்து சொல்லலாம். எந்தெந்த நாடுகளும் பாருங்கள், இந்தியாவும் ஜப்பானும் அதில் இருக்குது, இங்கிலாந்து இருக்குது. சில நீலப்பச்சை பாசிகள் வீட்டு விலங்குகளுக்கு உணவாக பயன்படுது. வீட்டு விலங்குகளுக்கு நீலப்பச்சை பாசிகள் வீட்டு விலங்குகளுக்கு உணவு. அதுக்கு எக்ஸாம்பிளாக லேமினேரியா, அஸ்கோஃபில்லம் இதெல்லாம் சொல்லலாம். நெக்ஸ்ட் வேளாண்மையில் விவசாயத்தில் எப்படி பயன்படுத்துன்னு பார்த்தீங்கன்னா சில நீலப்பச்சை பாசிகள் வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை, வளிமண்டல நைட்ரஜன், வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை நிலை நிறுத்துது. இது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணோட வளத்தை அதிகரிக்குது. எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா நாஸ்டாக், அனபீனா இதெல்லாம் சொல்லலாம். அடுத்த அகார் அகார் இது வந்து ஆய்வகங்களில் அகார் அகார் அப்படிங்கிறது சிவப்பு பாசிகளில் இருந்து எடுக்கப்படுது. இது ஆய்வகங்களில் வளர்ச்சி ஊக்கியாக இருக்குது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஜெலடியம் கிரேஸ்லேரியா அப்படிங்கிறது என்னுடைய எக்ஸாம்பிள் எடுத்துக்காட்டுகள் நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் அயோடின் பழுப்பு பாசிகளிலிருந்து பெறப்படுது. எடுத்துக்காட்டுக்கு லேமினேரியா. சரிங்களா? அயோடின். அடுத்தது பாருங்க, விண்வெளி பயணத்திலையும் பாசிகள் பயன்படுது. எப்படின்னா விண்வெளி பயணம் செய்கிறவங்க குளோரெல்லா ஃப்ரெனியாட்டோசா இது நல்லா மெயின் வச்சுக்கோங்க. குளோரெல்லா ஃப்ரெனியாஸ்டோசா இது எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்குது. விண்வெளியில் பயன்படுது. அங்கே இது எதுக்காக பயன்படுதுன்னா கார்பன் டை ஆக்சைடை அகற்றுறதுக்காக பயன்படுது. நெக்ஸ்ட் எஸ்சிபி தனிசெல் புரதம். தனிசெல் புரதம் வந்து பார்த்திங்கன்னா சில ஒரு செல் பாசிகள் மற்றும் நீல பச்சை பாசிகள் வந்து புரதத்தை உற்பத்தி செய்யுது. எடுத்துக்காட்டுக்கு குளோரெல்லா, ஸ்பைருலினா இதெல்லாம் சொல்லலாம் எடுத்துக்காட்டுக்கு. ஓகே, அடுத்ததாக பூஞ்சைகள் அப்படிங்கிற டைட்டில் நம்ம பார்க்க போகிறோம். பூஞ்சைகள் வந்து முக்கியமான அந்த கீ பாயிண்ட்ஸ் பாருங்கள். பொது பண்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பூஞ்சையுடைய பொது பண்புகள், பூஞ்சைகளுடைய பொது பண்புகள், பூஞ்சைகள் தாலோஃபைட்டா பிரிவை சார்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. தாலோஃபைட்டா ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லிடுறோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தாவர உடலமானது வேர்த்தண்டு இலை அப்படின்னு பிரிஞ்சு இருக்காது. பூஞ்சைகளில் ஏது அந்த வேர்த்தண்டு இலை அதெல்லாம் கிடையாது. பூஞ்சைகளோட உடலமானது பூஞ்சை இலைகளால் ஹைபா அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இலைகளால் ஆனது. ஒன்றுக்கும் மேற்பட்ட பூஞ்சை இலைகள் இணைஞ்சி வலை மாதிரி, அதாவது வலைப்பின்னல் இருக்குது பார்த்தீங்களா, வலை மாதிரி பூஞ்சை இலை பெண்ணிலை அதை மைசீலியம் உருவாக்குது. அதனால இந்த 3 பாயிண்ட் ரொம்ப முக்கியம். தாலோஃபைட்டா, ஹைப்பா, மைசீலியம் உருவாக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூஞ்சை இலை பின்னல் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கு. பூஞ்சை இலை பின்னல் இதில் என்னென்னா ரெண்டு வகை என்னென்ன, ஃபர்ஸ்ட் வந்து குறுக்கு சுவர் பூஞ்சை இலைன்னு நம்ம சொல்லுவோம். அதாவது எப்படின்னா குறுக்கு சுவர் இருந்துச்சுன்னா அதை குறுக்கு சுவர் பூஞ்சைன்னு சொல்கிறோம். குறுக்கு சுவர் இல்லைன்னா அதை குறுக்கு சுவரற்ற பூஞ்சை இலை அப்படின்னு சொல்லப்படுது. குறுக்கு சுவர் இல்லாத பூஞ்சை இலைகளில் உட்கருக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா, உட்கருக்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்துச்சுன்னா அதை சீனோசைட்டிக் மைசிலியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சீனோசைட்டிக் மைசிலியம் உட்கருக்கள் பார்த்தீங்கன்னா இந்த குறுக்கு சுவரற்ற இலைகளுக்கு உண்டான அந்த எக்ஸாம்பிள் சொல்லலாம். சரிங்களா? ரைட். அடுத்து பூஞ்சைகள் பல செல்களான யூகேரியாட் செல் அமைப்பை கொண்டது. யூகேரியாட் செல் அமைப்பு கொண்டது பூஞ்சைகள். அதனுடைய பண்புகளால் வரிசையாக பார்ப்போம். சில வகை பூஞ்சைகளை ஒரு செல்லான யூகேரியாட் செல் அமைப்பு கொண்டதுன்னு சொல்லப்படுது. எடுத்துக்காட்டுக்கு ஈஸ்ட் சொல்லப்படுது. யூகேரியாட் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்ட் எடுத்துக்காட்டு சொல்கிறோம். செல் சுவரானது பார்த்தீங்கன்னா கைட்டின் அப்படின்ற ஒரு வேதி பொருளால் ஆனது. Chitin very very important points, இந்த மைண்டில் வச்சுக்கோங்க. பூஞ்சைகளுடைய உணவுப் பொருளானது கிளைகோஜனாகவும் எண்ணெயாகவும் சேமிக்கப்படுகிறது. கிளைகோஜன் எண்ணெயாக சேமிக்கப்படுகிறது. அதாவது கிளைகோஜன் அப்படிங்கிறது நமக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம சாப்பிட்றோம் இல்லைங்களா, அந்த கார்போஹைட்ரேட் வந்து நம்ம அந்த உடல் உழைப்பை பயன்படுத்தி அந்த குளுக்கோஸை மாதிரி போயிட்டு நமக்கு இப்போ சாப்பிட்ற உணவு சாப்பாடில் கார்போஹைட்ரேட் இருக்குது. அது நம்ம வேலை செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி அது குளுக்கோஸாக சேஞ்ச் ஆகிடுது. சேஞ்ச் ஆகி நம்ம வேலை செய்யும் பொழுது அது எரிக்கப்படுது. வேலை செய்யாதப்ப அது என்ன பண்ணும், உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய குளுக்கோஸை கிளைகோஜனை சேஞ்ச் பண்ணி நம்ம கல்லீரலையும் தசைகளையும் சேமிக்கப்படுது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கெல்லாம் ஹெல்ப்பாக இருக்கிறது நம்ம இன்சுலின் நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி அந்த கிளைகோஜன் அப்படிங்கிறது நம்ம அந்த இடத்துல படிப்போம். இங்கே வந்து கிளைகோஜன் எண்ணெயை நம்ம சொல்கிறோம். அடுத்ததாக இதில் ஸ்டார்ச் இருக்கிறது இல்லை, ஏன்னா பூஞ்சைகளில் பச்சையுமே கிடையாது இல்லைங்களா. ஸோ அதனால் இது வந்து என்னென்னா பிறசார்பு உயிர்கள். அதனால் இது வந்து பிறசார்பு மற்ற உயிர்களை சார்ந்து தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுது. பிறசார்பு உயிர்கள் பார்த்தீங்கன்னா மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க. பிறசார்பு உயிர்கள் அப்படின்னு வரும்பொழுது மூன்று வகை. ஒன்று ஒட்டுண்ணிகள், ரெண்டு மட்குண்ணிகள், மூணு இணைப்புயிர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதில் என்னென்னா முதல்ல ஒட்டுண்ணிகள் பற்றி பார்ப்போம். ஒட்டுண்ணிகள்னா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னென்ன, உறிஞ்சி உறுப்புகள் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது ஒட்டுண்ணிகள் உறிஞ்சி உறுப்புகள் மூலமாக உயிருள்ள பொருள்கள்லேருந்து உணவை எடுத்துக்காது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா செர்கோஸ்போரா பெர்சனாட்டு சொல்கிறோம். இப்போ அதை என்ன சொல்கிறது, உணவை எடுத்துக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். இதுவாக உணவு தயாரிக்கிறது கிடையாது, மற்றொரு உயிர்கிட்ட இருந்து உணவு எடுக்குது. ஸோ அப்படிங்கிற செர்கோஸ்போரா பெர்சனேட்டா அப்படிங்கிறது இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்கிறோம். இதில் இன்னும் நிறையா சொல்லலாம். அதாவது வேர்க்கடை செடியில் வந்து டிக்கா நோயை உருவாக்குது அப்படின்றது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு மட்குண்ணிகள் அப்படின்னு பார்ப்போம். மட்குண்ணிகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இறந்த மற்றும் அழுகிய பொருள்களிலிருந்து தான் உணவை எடுத்துக்குது, சரிங்களா. இதுக்கு எடுத்துக்காட்டாக ரைசோபஸ் சொல்லுவோம். ரைசோபஸ் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம். மூணாவதா இணைப்பு உயிர்கள், அதாவது லைக்கன் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். லைக்கன் இணைப்பு உயிர்களில் சில வகை பூஞ்சைகளுடைய சேர்ந்து ஒன்றுக்கொன்று பயன்பெறக்கூடிய வகையில் வளருது. ஸோ இதுக்கு எடுத்துக்காட்டாக லைக்கன் அப்படின்னு சொல்லுவோம். சில பூஞ்சைகள் பார்த்தீங்கன்னா கூட்டு உயிர்களாக உயர்ந்த தாவரங்களுடைய வேர்களோட இணைஞ்சு வளருது. அந்த வேர்களோட இணைஞ்சு வளருது. இதை வேர் பூஞ்சைகள் அப்படின்னு சொல்லப்படுது, சரிங்களா. அடுத்ததா அது வேர் பூஞ்சைகளா. பூஞ்சைகளுடைய வகைப்பாடு, அதாவது பூஞ்சைகளுடைய வகைப்பாடு டபிள்யூ மார்டின் 1961. இது வந்து நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இவர் வந்து பிரிச்சிருப்பாருன்னா மிக்கோமைசீட்ஸ், யூமைசீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே சீட்டு சீட்டு சீட்டில் உட்காடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். மிக்கோ உட்காந்துக்கிறது அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. இது நான்கு வகையாக சொல்கிறது. ஒன்று வகுப்பு 1 பைகோமைசீட்ஸ், வகுப்பு 2 ஆஸ்கோமைசீட்ஸ், வகுப்பு 3 பசிடியோமைசீட்ஸ், வகுப்பு 4 டியூட்டிரோமைசீட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்கு வகையை WC இவர் சொல்லியிருப்பார். சரி, இப்போ பூஞ்சைகளுடைய பொருளாதார முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் வந்து கேள்வி நமக்கு எடுத்திருக்காங்க. பூஞ்சைகளுடைய பொருளாதார முக்கியத்துவம், நுண்ணுயிர் கொல்லி, அதாவது பென்சிலின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பென்சிலின் நெட்டோட்டம் இதுலேருந்து எடுக்கிறாங்க பென்சிலின், சரிங்களா? இது எதுலேருந்து எடுக்கப்படுது? பென்சியம் நெட்டோட்டம். அப்புறம் நியோமைசின், அப்புறம் ஜென்டாமைசின், எரித்ரோமைசின், இந்த மாதிரியான நுண்ணுயிர் கொல்லிகள் பூஞ்சைகள் இருந்து தயாரிக்கப்படுது. இது பல நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தாகவும் பயன்படுது. இதில் ஒரு விஷயம் நம்ம என்ன சொல்றோம்னா, உணவு வகைகளில் நமக்கு எந்த அளவுக்கு இது பயன்படுதுன்னு பாருங்களேன். காளான் வகையில் இருக்கக்கூடிய அந்த இதை சொல்லலாம். என்ன அப்படின்னா, காளான்களில் அதிக அளவு புரதம் இருக்குது, தாது பொருள்கள் இருக்குது. பொதுவாக உண்ணக்கூடிய காளானுடைய பேர் பார்த்தீங்கன்னா அகாரிகஸ், பொத்தான் காளான் சொல்கிறாங்களா, பட்டன் காளான், அதுக்கு பேர் உண்ணக்கூடிய இதுக்கு வந்து அகாரிகஸ் அப்படின்னு பேர் அதுக்கு. இது கூட எக்ஸாம்பிள் கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அகாரிகஸ் வகையை சேர்ந்தது உண்ணக்கூடிய காளான் சொல்கிறது. வைட்டமின்கள் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா, வைட்டமின்கள் வந்து ஆஸ்பியா கோஸ்பி மற்றும் எரிமோதிசியம் ஆஸ்பிஇ இந்த மாதிரியான பூஞ்சைகள் வந்து வைட்டமின் B2 riboflavin B2வை உருவாக்குது. ஸோ இது வந்து B2, இந்த ரெண்டுமே மனசில் வச்சுக்கோங்க, B2, சரிங்களா? ரிபோஃப்ளேவின் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அடுத்து ஆல்கஹால். ஈஸ்டில் இருக்கக்கூடிய இன்வெர்டேஸ், சைமஸ் மாதிரியான நொதிகளை சர்க்கரை கழிவுகளிலிருந்து நொதித்தல் மூலமாக ஆல்கஹாலை உருவாக்குது. இந்த கரும்பு ஆலைகள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது வந்து ஆல்கஹால் வகையில் சொல்கிறது. இப்போ ஆர்எச் விட்டகர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ஸ் எது கொண்டு வரோம்னா, பூஞ்சைகள் இந்த உலகம். இப்போ ஆர்எச் விட்டகருடைய 5 உலக வகைப்பாட்டில் பூஞ்சைகள் மூன்றாவது உலகமாக இருக்குது. ஏன்னா இதில் பச்சையம் மற்றும் தரசம் இல்லை, அதனால் சொல்லப்படுது. சரி, இப்போ இது வரைக்கும் இதெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய தீமைகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கலாம். தீமைகள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாவரங்களுக்குன்னு பார்த்தோம்னா நோய் மூலம் எது அப்படின்னா ஃபியூசேரியம் ஆக்சிஃபாரம். இந்த பூஞ்சைகள் என்ன பண்ண முடியும்னா, இந்த பருத்தியில் வாடல் நோய், பருத்தியில் வாடல் நோயை உருவாக்கி விட்டோம். ரெண்டாவது நோய் மூலம் சொர்க்கோஸ்பரா பர்சனேட்டா. இது வந்து பார்த்தீங்கன்னா வேர்க்கடலையில் டிக்கா நோய், பருத்தியில் அது வாடல் நோய், இது வேர்க்கடலையில் டிக்கா நோயை இது பண்ணி விடுது. மூணாவதாக கோலிடாட்ரைக்கம், கோலிடாட்ரைக்கம் ஃபல்கேட்டம், கரும்புல சிவப்பு அழுகல் நோயை உண்டு பண்ணிவிட்டோம். நாலாவது பைரிக்ளோரியா ஒரைசை. இது வந்து நெல்லில், அதாவது நோயின் மூலம் வந்து பைரிக்ளோரியா ஒரைசை நெல்லில் வந்து பிளாஸ்ட் நோயை உருவாக்கி விட்டுறோம். அஞ்சாவது அல்புகோ கேன்டிலா. இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளங்கியில் பிளாஸ்ட் நோயை, அதான் சாரி நெல்லில் பிளாஸ்ட்டு, இது வந்து முள்ளங்கியில் வந்து வெண்புள்ளி நோயை உருவாக்கி விட்டுரும், சரிங்களா? இது வந்து தாவரங்களுக்கு. மனிதர்களில் பூஞ்சை நோய் என்னென்ன கொடுக்கும் அப்படின்னா ட்ரைகோஃபைட்டான் இனம் அப்படின்னு சொல்லப்படுறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்களுடைய வந்து பூஞ்சையுடைய பேர் ட்ரைகோஃபைட்டா இனம். இது வந்து உருளை புழுக்கள், அதாவது வட்ட வடிவமான கொப்புளங்கள் தோலில் வரக்கூடியது உருளை புழுக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நெக்ஸ்ட் இதுலேயே மைக்கோஸ்போரம் ஃபர்ஃபுர், மைக்கோஸ்போரம் ஃபர்ஃபுர் பொடுகு, தலையில் பொடுகு அப்படின்னு சொல்லி சொல்கிறது. டீனியா பெடிஸ் அப்படிங்கிறது கால் பாதத்தில் ஏற்படக்கூடிய நோய், டீனியா கால், அதாவது கால் பாதம் அப்படின்னு மனசில் வச்சுக்கோங்க. இதில் வந்து பூஞ்சைகளால் ஏற்படக்கூடிய நமக்கு தீமைகள். ஓகே டீச்சர்ஸ், இன்றைய கிளாஸ் வீடியோஸ் நம்ம இதோட கம்ப்ளீட் ஆகுது. அடுத்து வந்து நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கண்டினியூ beo சிலபஸ் லைன் வைஸாக எல்லாத்துக்குமே நம்ம கிளாஸ் வீடியோஸாக beo எக்ஸாமுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் போட்டு முடிச்சிடுவோம். ஓகே டீச்சர்ஸ், thank you. அடுத்த வீடியோ சந்திப்போம்.